வணக்கம். எழுத்தாளர் ஸர்மிளா ஸெய்யித் அவர்கள் எழுதின புத்தகம் தான் உம்மத். இந்த உம்மத் அப்படின்ற நாவல் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை தொட்டு பேசுது. போர்க்காலங்களில் பெண்களுக்கு நடக்கக்கூடிய அந்த அநீதிகளும், போர் முடிந்ததுக்கு பிறகு கூட பெண்கள் எப்படி அந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கிறாங்க, ஆஃப்டர் எஃபெக்ட் அந்த போரோடது பெண்கள் மேலே எப்படி இருக்கு அப்படின்றதையும் ரொம்ப உண்மைக்கு நெருக்கமாக பேசியிருப்பாங்க. இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிற அந்த அடிப்படை அப்படின்றது இலங்கையில நடந்த போர், அங்க அந்த போருக்கு பின்னாடி அந்த பெண்களோட வாழ்க்கை அப்படின்றது எப்படி இருக்கு, குறிப்பா அந்த போர்ல தன்னோட கணவனை இழந்த பெண்களா இருக்கட்டும், போர்ல தன்னோட உடல் உறுப்புகளை இழந்து மாற்றுத்திறனாளியா மாறின பெண்களா இருக்கட்டும், இந்த மாதிரி பெண்களோட வாழ்க்கை என்னவா மாறி இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த புத்தகம் பேசுது. இதுல தவக்குல் அப்படின்னு ஒரு சமூக செயல்பாட்டாளர் ஒரு பெண் வராங்க. இந்த பெண் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த பெண். போரால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மறுவாழ்வு கிடைக்கிறதுக்காக ஒரு தனியார் தொண்டு நிறுவனத்தின் வழியா உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. பலரோட வாழ்க்கையையும் இவங்க மாத்தி இருக்காங்க. பல பிரச்சனைகள்ல இருந்தும் பெண்களை காப்பாத்தி இருக்காங்க. இவங்க ஒரு புரட்சிக்காரி. ஆனா இந்த அடிப்படைவாத சமூகத்துல தவக்குல் மாதிரியான ஒரு புரட்சிக்காரிய மத அடிப்படைவாதிகள் விரும்புறதில்ல. அப்படி விரும்பாம தவக்குலுக்கு பெரிய அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துறாங்க. அவங்களோட சொந்த வாழ்க்கை வர பாதிக்கிற அளவுக்கு அவங்கள அச்சுறுத்தல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதையும் தாண்டி நிறைய பெண்களுக்கு தவக்குல் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதோட எக்ஸ்ட்ரீமா என்ன போகுது அப்படின்னா, இந்த அச்சுறுத்தல்கள்லாம் வந்து வந்து அந்த ஊர்லயே வாழ முடியாத நிலைக்கு தவக்குல் தள்ளப்படுறாங்க. அவங்களோட அப்பாவோட உயிரை இந்த அடிப்படைவாதிகள் பறிக்கிறாங்க. இத முடிஞ்சு அவங்க அந்த நாட்டை விட்டே வெளியேறாங்க அப்படின்றத பத்தி தான் தவக்குலோட கதை வந்து இதுல பேசுது. தவக்குல் அப்படின்ற இந்த ஒரு நபரால மறுவாழ்வு பெற்ற நிறைய பெண்கள் இருக்காங்க. அதுல தெய்வானை அப்படின்னு ஒரு பெண் இருக்காங்க. அவங்க இயக்கத்துல விரும்பி சேர்ந்த ஒரு பெண். அவங்க எதை எதிர்பார்த்து இயக்கத்துல சேர்ந்தாங்களோ அது அந்த இயக்கத்துல இல்ல, அந்த சுதந்திரம் அப்படின்றது இல்ல அப்படின்றதுக்காக அதை விட்டு வெளியேறாங்க. இதே மாதிரி அந்த இயக்கத்துக்குள்ள போன ஒரு பெண் தான் யோகா. ஆனா தெய்வானை தனக்கு விருப்பப்பட்டு அங்க போய் சேர்ந்திருப்பாங்க. ஆனா யோகாவோட நிலை அது கிடையாது. யோகா ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த வாழ்க்கையை வந்து அவங்க வீட்டுல பெரிய வறுமையில இருந்திருக்காங்க. அப்போ போருக்கு அந்த இயக்கத்துல போய் சேர்ந்தாலாவது எதுவுமே இந்த உலகத்துல தேவையில்லை, நான் செத்தா போதும்டா, அங்க போனாலாவது நான் செத்துருவேன்ல, இந்த ஒரு நிலைக்கு தான் அவங்க போயிருக்காங்க. ஆனா ஏதோ ஒரு வகையில அவங்க வந்து இந்த உலகத்தோட வாழ்றதுக்கு வந்து அதுக்கப்புறமா அந்த இயக்கத்துல இருந்து ஆசைப்படுறாங்க. ஒரு காதல் அவங்களுக்கு ஏற்படுது. இயக்கத்துல ஒரு போராட்டத்துல அவங்களோட கால் வந்து இழக்கிறாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகளையும் தாண்டி யோகா வந்து கடைசியா இராணுவத்துக்கிட்ட சரணடைகிறாங்க. சரணடைஞ்சதுக்கு பிறகு போர் முடிஞ்சு இராணுவம் இவங்களை விடுதலை செய்யுது. அதுக்கப்புறமா அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா ரொம்ப கஷ்டம். அவங்களோட வீட்டில் இந்த யோகா அப்படின்ற பெண்ணை ஏத்துக்கிறதுக்கே யாரும் தயாரா இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த பொண்ணு இயக்கத்துல இருந்திருக்காங்க அப்படின்றது ஒரு ரீசன். இன்னொன்னு, இந்த பெண் தன்னோட காலை இழந்திருக்காங்க. இந்த பெண்ணை வந்து எப்படி வீட்டில் வச்சு யாரு பாக்குறது அப்படின்ற ஒரு பெரிய மன உளைச்சலை யோகாவுக்கு கொடுத்தாங்க. இந்த பிரச்சனையின் காரணமா ஆறுதலா அவங்களோட ஒரு உறவினர் வீட்டுல போய் தங்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த உறவினர் ரொம்ப அன்பா தான் கூட்டிட்டு போறாங்க. கடைசி அந்த உறவினராலேயே யோகா பாலியல் வன்புணர்வு செய்யப்படுறாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம், இயக்கத்துல நீ போராளியா தானே இருந்த, இதெல்லாம் உனக்கு சர்வசாதாரணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலியல் வன்புணர்வை கூட அந்த பெண் அந்த இடத்துல இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த பெண் வந்து அதுக்கெல்லாம் பாத்தியப்பட்டவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில அந்த உறவினர் யோகாவை பாலியல் வன்புணர்வு செஞ்சிருப்பாரு. இது இந்த சமூகத்தோட முகம். அதாவது ஒரு பெண் ஒரு இடத்துல இருந்தாங்க இல்ல ஒரு செயலை செஞ்சிருக்காங்க அப்படின்னாலே, தைரியமா ஏதாவது ஒரு விஷயத்துல இருந்துட்டாங்க அப்படின்னாலே அந்த பெண் வந்து எல்லாத்துக்கும் தயாரா தான் இருப்பாங்க. ஆல்வேஸ் அந்த பொண்ணை வந்து அக்சஸ் பண்ணலாம், அந்த பொண்ணை வந்து என்ன வேணா செய்யலாம் அப்படின்ற அந்த ஒரு தாந்தோன்றித்தனமான அயோக்கியத்தனமான எண்ணங்களை இந்த கேரக்டர் மூலமா பயங்கரமா வெளிப்படுத்தி இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய பெண்கள், அதுல ஒரு கதை வந்து ரொம்ப மனதை உருக்குற இதா இருக்கும். ஒரு கணவனும் மனைவியும் குழந்தையோட அந்த போர் நடந்துட்டு இருக்கும் போது தப்பிச்சு வருவாங்க. அப்போ அந்த கணவரோட தலை வந்து வெட்டப்படும். அந்த தலை வெட்டப்படும் போது கூட அந்த கணவரோட உடல் வந்து அந்த மனைவியை பார்த்து போயிரு போயிரு அப்படின்ற மாதிரி கையை காட்டுறதா அந்த மனைவி வந்து பதிவு பண்ணுவாங்க. என் கணவர் செத்து போனது என் கண்ணு முன்னாடியே நிக்குது, என் கண்ணுக்குள்ளேயே நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி போரால ஏற்படுற இழப்புகளையும் வலிகளையும் போர் நடக்கும் போதும் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகும் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் அது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை உருவாக்கி இருக்கு அப்படின்றத இந்த புத்தகம் தெள்ள தெளிவா எடுத்து வச்சிருக்கு. போரும் போரால ஏற்பட்ட விளைவுகளும் அப்படின்றது சாமானிய மக்களோட வாழ்க்கையில மறையாத வடுவா மாறி இருக்குது அப்படின்றத இந்த புத்தகம் பதிவு செய்து, இந்த சமூகத்துல பெண்களோட நிலை எப்படி இருக்கு அப்படின்றதையும் சேர்த்து இந்த புத்தகம் பதிவு செய்யுது. கண்டிப்பா எல்லாருமே படிச்சு பார்க்க வேண்டிய ரொம்ப அருமையான ஒரு புத்தகம் உம்மத். கண்டிப்பா படிச்சு பாருங்க. நன்றி.